ஹாய்ங்க, இட்லிக்கு எப்படி ஊற வைக்கிறது அப்படிங்கிறத நான் இப்போ காட்ட போகிறேன். எவ்வளவு அரிசி, எவ்வளவு உளுந்து, வெந்தயம், இதுதான் நான் செய்கிற மெத்தட் எப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷார்ட்ஸில் வரப்போகுது பாருங்கள். இந்த டம்ளரில் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, கொஞ்சம் பத்தாம் பருவலங்க அளக்கும்போது அதுக்காக கொஞ்சம் எச்சா போடுறேன். நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து. எல்லாம் அஞ்சுக்கு ஒன்று போடுவாங்க, நான் நாலுக்கு ஒன்று போடுவேன். பார்த்தீங்களா? அடுத்த அப்படி வெந்தயம், வெந்தயம் ஒரு ஸ்பூன். இவ்வளோ தானுங்க. இதையே நம்ம இப்போ ஊற வச்சிடலாம். எட்டு மணி நேரம் இது சரியாக ஊறணும். எட்டு மணி நேரம் இது சரியாக ஊறணும். அதாவது வந்து கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு கழுவியும் ஆட்டலாம், அது நம்ம சௌகரியம் தான். பாருங்க, ஊற வச்சாச்சு ரெண்டுமே. ஊறிட்டு ஆட்டும்போது முடிஞ்சால் உங்களுக்கு ஷார்ட்ஸ் போடுறேன், இல்லைன்னா லாங் வீடியோவாக போடுறேன். இல்லைன்னா ஆட்டி முடிச்சதுக்கப்புறம் மாவு எப்படி பொங்கி இருக்குதுன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். Tata. Hi friends, Amma diary YouTube சேனல்லேருந்து பேசுகிறேன். பாருங்கள், நேற்று நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சுருந்தேன். உங்கள்கிட்ட ஊற வச்சதை காட்டினேன். நேற்று நைட்டு ஆட்டி வச்சேன். பாருங்கள் எப்படி புளிச்சிருக்குதுன்னு பாருங்கள். புளிச்சு பொங்கி வந்திருக்குது. நம்மளோட நான் ஆட்டுற கிரைண்டர் வந்து இந்த அல்ட்ரா கிரைண்டர் தான் ஆட்டுறேன். இதோட ரிவ்யூ வேணும்னா சொல்லுங்கள், நான் தர்றேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. நீங்களும் இதே மாதிரி போட்டு ஆட்டி பாருங்கள், உங்களுக்கும் இதே மாதிரி பொங்கி வரும்.